Hi friends, this is Uma. இன்றைக்கி நம்ம சேனலில் மதனேவிய கணையாலிரு அப்படிங்கிற இந்த திருப்புகழுடைய கண்டினியூ தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க, லேட் பண்ணாமல் டைரெக்டாக வந்து நம்ம டாபிக்குள்ளே போயிடலாம். நேற்று நான் மனம் அப்படிங்கிற அந்த வார்த்தையோட திருப்புகழை வந்து ஸ்டாப் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி அதை தொடர்ந்து வரக்கூட வரிகளை நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி மாயை அப்படிங்கிற இந்த வார்த்தையிலேருந்து இந்த திருப்புகழை வந்து நம்ம கண்டினியூவாக பார்க்க போகிறோம். ஸோ மாயை அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு திருப்புகழ் என்ன அர்த்தம் சொல்கிறாங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு மாயை அப்படிங்கிறத நம்ம மாயா அப்படின்னு எடுத்துக்கணும். அதில் மாயா அப்படிங்கிற பிரித்து பார்த்தீங்கன்னா அதில் மா அப்படிங்கிற அந்த ஒரு எழுத்துக்கு தோற்றம் அப்படிங்கிற ஒரு பொருள் இருக்கின்றது. யா அப்படின்னா ஒடுக்கம். அப்போ தோற்றத்திற்கும் ஒடுக்கத்திற்கும் வந்து எது காரணம் அப்படின்னா இந்த மாயை தான் காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது உலகத்திற்கு முதற் காரணமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாயை தான். அதாவது இந்த மாயை வந்து பார்த்திங்கன்னா நித்தமாகவும் சடமாகவும் முதல்வனுக்கு பரிகிரக சக்தியாகவும் அது போக முதல்வனோட வியாபமாய் மெய்ப்பொருளாகவும் அருவாயும் நிற்பது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ உலகத்திற்கு முதற் காரணம் வந்து இந்த மாயை தான். அப்படிப்பட்ட மாயை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டு வகைப்படும். ஸோ மாயை வந்து சுத்த மாயைன்னு இருக்குது, அசுத்த மாயைன்னு இருக்குது. அது என்ன சுத்த மாயை அசுத்த மாயை அப்படின்னா, சுத்த மாயை அப்படிங்கிறது மாமாயை, குடிலை, குண்டலி, சரிங்களா, விந்து அப்படிங்கிற இந்த பெயர்களை உடையதை வந்து பார்த்திங்கன்னா சுத்த மாயை. அப்போ அசுத்த மாயை அப்படின்னா அதோ மாயை, மாயை, மோகினி இந்த பெயர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அசுத்த மாயைன்னு சொல்கிறாங்க. ஸோ மாயை அப்படிங்கிறதுனா இருக்கிறத வந்து இல்லாத மாதிரி காட்டுறது, இல்லாத வந்து இருக்கிற மாதிரி காட்டுறது. அதிலே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு விதமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது சுத்த பிரபஞ்சத்திற்கு முதற் காரணம் வந்து பார்த்திங்கன்னா சுத்த மாயை, அசுத்த பிரபஞ்சத்திற்கு முதற் காரணம் வந்து பார்த்திங்கன்னா அசுத்த மாயை. அப்போ சுத்த பிரபஞ்சம் அப்படின்னா அது வந்து சிவ தத்துவம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ அசுத்த பிரபஞ்சம் அப்படின்னா கலா தத்துவம், சரிங்களா. சிவ தத்துவத்துக்குள்ளே வரக்கூடிய எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சுத்த பிரபஞ்சத்துக்குள்ளே அடங்கும். அப்போ கலா தத்துவத்துக்குள்ளே வரக்கூடியது எல்லாமே பார்த்திங்கன்னா அசுத்த பிரபஞ்சத்துக்குள்ளே அடங்கும். இதை நம்ம எப்படி சொல்லலாம் அப்படின்னா, அனந்த தேவ ஸ்ரீகண்டர் அப்படிங்கிறவங்கள வந்து பார்த்திங்கன்னா இவங்க விஞ்ஞானகலர். ஆனால் பிரளயாகலிற் பக்குவமுடையவராய் இருந்து சகல மலத்திலிருந்தும் நீங்கி முதலவன் திருவருளால் அருளை முழுவதும் உணர்ந்து படைப்பு முதலிய தொழில்களை செய்வதற்கு ஏதுவாகிய அதிகார மலவாசனை மாத்திரமுடையவராய் முதல்வன் ஏவல் வழி நின்று அசுத்த மாயையை முதலியவற்றை காரியப்படுத்துவர். அதனால் அவர்களுடைய காரணமாய் நிற்பது சுத்த மாயை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம இறைவனுடைய திருவருள் அனைத்தையும் உணர்ந்து இந்த படைப்பு தொழில் எல்லாமே செய்யறதுக்கு ஏதுவாக இருக்கக்கூடிய அதிகார மலவாசனை இதையெல்லாம் பார்த்திங்கன்னா முதல்வன் ஏவல் வழி நின்று நம்ம அசுத்த மாயை வந்து காரியப்படுத்துவாங்க. அதனால தான் அவங்களுடைய தனுகரணாதிக்கு காரணமாக நிற்பது சுத்த மாயை அப்படின்னு சொல்கிறாங்க. இதை எப்படி சொல்லலாம் அப்படின்னா, கலை முதல் நிலம் இந்த ரெண்டுத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா அசுந்த பிரபஞ்சத்திற்கு காரணமாய் வினைக்கு வந்து பற்றுக்கோடாகவும் ஆணவ மலம் போல் சிறப்பு வகையான பொது வகையால் வினையில் கட்டுண்ட ஆன்மாக்களை மயக்குவதாய் நிற்பது அசுத்தமாயை. ஸோ ஆணவ மலம் அந்த மாதிரி சொல்லக்கூடிய ஒரு சில விஷயங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கட்டுண்ட ஆன்மாக்களை அந்த மாதிரி இதுக்குள்ளே சிக்கிக்கிட்டு இருக்கக்கூடிய ஆன்மாக்களை வந்து பார்த்திங்கன்னா மயக்கிறத வந்து பார்த்திங்கன்னா அசுத்த மாயைன்னு சொல்கிறாங்க. ஆனால் சுத்த மாயை அப்படிங்கிறது திருவருளை முழுவதும் உணர்ந்து எல்லாத்தையுமே தெரிஞ்சு தூய எண்ணத்தோடு போகிறது வந்து பார்த்திங்கன்னா சுத்த மாயை. அசுத்த மாயைனா தேவையில்லாத எண்ணங்கள் கெட்ட விஷயங்களுக்குள்ளே போய் மாட்டிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அசுத்த மாயை. அதுதான் வந்து ப்ரீஃபாக சொல்கிறாங்க. அடுத்தது இருவினையால் அப்படின்னு ஒரு வரி இருக்குது. இந்த இருவினையால் அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரொம்ப டீப்பாக பேசிட்டு போகலாம். என்னென்னா வினையின் விளக்கம் ஃபஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுவே ஒரு தனியாக ஒரு வீடியோ போடலாம். பட் இருந்தாலும் நான் ஷார்ட்டாக சொல்கிறேன். என்னால் நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா வினையோட விளக்கம் என்ன அப்படின்னு நான் சொல்கிறேன். இப்போ உலகில் இருக்கக்கூடிய உயிர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே இன்பம் துன்பம் அப்படிங்கிறது மாறி மாறி வந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ எந்த ஒரு உயிர்களுக்கும் இன்பம் மட்டுமே வாழ்நாள் முழுவதும் கிடைப்பதில்லை, துன்பம் மட்டுமே வாழ்நாள் முழுவதும் நீடிப்பதும் இல்லை. அதனால் இன்பம் துன்பம் ரெண்டுமே மாறி மாறி வந்து கொண்டே இருக்கும். அதில் சிலர் வந்து பார்த்திங்கன்னா வாழ்வாங்க, சிலர் பேர் வந்து தாழ்ந்து போவாங்க, சிலர் வந்து பார்த்திங்கன்னா சுவர்க்கம் புகுந்து போவாங்க, சிலர் வந்து நரகம் வந்து புகுவாங்க. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா உயர்ந்த குடியில் வந்து பிறப்பாங்க, சிலர் வந்து பார்த்திங்கன்னா இழிந்த குடியில் வந்து பிறப்பார்கள். இதை வந்து ஏன் அப்படின்னு நம்ம ஒரு கொஷின் மார்க் வைக்கிறோம். உயிர் வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய விருப்பப்படி தான் எல்லாத்தையுமே செய்யும் அப்படின்னா எல்லா உயிர்களுக்கும் அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா தனநந்தர் வீட்டில் தான் வந்து பிறந்திருக்கணும். சரிங்களா? அப்போ ஒவ்வொரு உயிரும் வந்து பார்த்திங்கன்னா அது இஷ்டத்துக்கு இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எல்லா உயிர்களுமே வந்து பார்த்திங்கன்னா வசதி வாய்ப்பாக இருக்கக்கூடிய வீட்டில் தானே வந்து பிறக்கணும். அப்போ அதுவும் இல்லாமல் சிறந்த ஜாதி அப்படி சொல்கிறாங்களோ அந்த மாதிரி உயர்குடியில் தானே பிறக்கணும் அப்படின்னு நம்ம ஒரு கேள்வியும் இந்த இடத்துல நமக்கு வருது. அப்போ இறைவன் அவங்களோட ஆணையின் வழி தான் இதை நிகழ்கின்றன. ஸோ இறைவன் இட்ட ஆணையின் வழி தான் ஒவ்வொரு உயிர்களுடைய இன்பம் துன்பங்கள் எல்லாமே நிகழ்கின்றன. அந்தந்த உயிருக்கு ஏற்ற மாதிரி நடப்பதில்லை. அப்போ இறைவனோட பட்சபாதம் உள்ளவனாகின்றான் அப்படின்னு சொல்கிறாங்க. பட்சபாதம் உள்ளவனாகின்றான் அப்படின்னா இறைவனுடைய அருட்குணத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா முரணும் உயிர்களின் இரு வினைகளுக்கு ஏற்ப தான் இறைவன் வந்து 5 தொழில்களையும் புரிவார். அதனால்தான் இறைவனுக்கு பட்சபாதம் அப்படின்னு சொல்லி நம்ம இந்த இடத்துல மென்ஷன் பண்ணுறோம்.
அப்போ நிமித்த காரணமாக இருக்கக்கூடிய இந்த ஆண்டவனுக்கு ஆணையே இன்றி வினையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு துணை காரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஆண்டவனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆணை மட்டும்தானா அப்படின்னா, ஆண்டவனுக்கு ஆணை மட்டுமே இடும் கட்டளை மட்டும் வேலை இல்லை, அவருக்கு வினையும் வந்து ஒரு துணை காரணமாக இருந்து உதவி செய்யும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வினையின் படி தான் எல்லாமே நடக்கும் அப்படின்னு நம்ம நினச்சோம் அப்படின்னா, அப்போ கடவுள் எதற்கு அப்படின்னு ஒரு கேள்வி வருது. கடவுள் எதற்கு அப்படின்னா, வினை சடப்பொருள், அதனால் தானே வந்து செய்வதனை வந்து அது பொருந்தாது. அதனால தான் அந்தந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி அந்தந்த வினையை வந்து அறிஞ்சு அதுக்கு பொருத்தமானதை ஆண்டவன் வந்து கொடுப்பாரு. ஸோ நம்ம வந்து எல்லாமே டிசைட் பண்ண முடியாது. அப்போ கடவுள் எதற்கு நம்ம கேட்டோன்னா, ஒவ்வொரு பிறவியிலும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒவ்வொரு பாவமும் செஞ்சுருப்போம், புண்ணியமும் செஞ்சுருப்போம். அதுக்கு தகுந்த மாதிரி தான் நமக்கு நல்வினை தீவினை அப்படிங்கிறது அடுத்தடுத்த பிறவியில் வந்து வரும். ஸோ எந்த பிறவியில் வந்து எந்த வினைக்கு எது வந்து இவங்களுக்கு பொருந்துமோ அதை வந்து இறைவன் வந்து கொடுப்பாரு. அதுக்கு தான் வந்து இறைவன் வேணும். அது வந்து நாமே வந்து முடிவு பண்ண முடியாது. அதனால தான் நமக்கும் மேலே ஒரு சக்தி இருக்குது. அந்த சக்தி வந்து நம்ம வழி நடத்தும். போன பிறவியில் நம்ம என்ன பண்ணோமோ அடுத்தடுத்த பிறவியில் வந்து அந்த பிறவியில் வந்து பண்ணதுக்கு இந்த பிறவியில் இவங்க என்ன பண்ணணும், இந்த வினைக்கு என்ன பண்ணால் இது சரியாகும் அப்படிங்கிறத நமக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஒருத்தர் வேணுமே தவிர, அதுக்கு தான் நம்ம இறைவனை போய் தேடுறோம். அதுக்கு தான் இறைவன் வந்து வேணும். ஸோ இறைவன் எதற்கு அப்படிங்கிற கேள்விக்கு வந்து பதில் வந்து பார்த்திங்கன்னா இதுதான். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இரு வினையால் அப்படிங்கிற இந்த ஒரு லைனோட நான் திருப்பூரை ஸ்டாப் பண்ணுறேன். நாளைக்கு வந்து மிக ரிமைனிங் இருக்க கண்டினியூ லைனில் பார்க்கலாம். ஸோ வந்து வீடியோ பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு நாள் நான் தனியாகவே வினையின் விளக்கம் என்னன்னு நான் போடுறேன். இது ரொம்ப டீப்பாக போகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வந்து என்னோட கண்டினியூ பார்க்கலாம். Bye bye. Thank you all my subscribers and viewers.